காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 117. அதிகார புருஷர் வரிசையே ஆச்சாரிய பரம்பரை. பூர்வாச்சாரியர்களின் கதைகளை தெரிந்து கொண்ட பிறகே ஆச்சாரியால் கதையை தெரிந்து கொள்வது முறை என்பதால் தெரிந்து கொண்டோம். நம்முடைய அறிவாகிய ஆத்ம ஜோதிஷை பூர்ணமாக பிரகாசிக்கச் செய்து நம்மை துக்கம் இல்லாமல் ஆக்குவதற்கான சாதனங்களை கொடுக்க நமக்கு ஆச்சாரியர் அவசியம் வேண்டும். இப்படி ஒரு காலத்தில் வருகிற ஆச்சாரியர் பிற்காலத்தில் இந்த காரியத்தை தொடருவதற்காக இன்னொருவருக்கு அதிகாரம் கொடுக்கிறார். தம் அறிவையும் அனுபவத்தையும் அவருக்குள்ளே செலுத்துவதால் இப்படிப்பட்ட அதிகாரத்தை அளிக்கிறார். இப்படியே வரிசையாக அதே ஞான கரண்ட் தொடர்ச்சியாக அதிகாரம் பெற்றவர்களின் வழியாக குரு பரம்பரை என்பதாக பாய்வதால் தான் லோகத்துக்கு எல்லா காலத்திலும் விடாமல் ஞான வெளிச்சம் கிடைக்கிறது. எலக்ட்ரிசிட்டியை சார்ஜ் ஆவது என்கிறோம். ஒருத்தர் இன்னொருத்தருக்கு அதிகாரம் கொடுப்பதையும் சார்ஜ் கொடுப்பதென்றே சொல்கிறோம். ஒரு குரு தம் சிஷ்யருக்குள் ஞான எலக்ட்ரிசிட்டியை சார்ஜ் பண்ணி அப்புறம் என் மாதிரி நீ இனிமேல் குருவாயிரு என்று பதவியை ஒப்படைத்தும் அவருக்கு சார்ஜ் கொடுக்கிறார். அதிகாரப்பூர்வமாக சார்ஜ் வாங்கி கொண்டவர்தானே ஆபீஸ் பண்ண முடியும். குருவின் ஆபீஸும் அப்படித்தான். யார் வேண்டுமானாலும் குரு என்று உட்கார்ந்து விட முடியாது. வரிசை கிரமத்தில் இப்படி அதிகாரம் பெற்றவர்களைத்தான் குரு பரம்பரை என்பது. அவர்களே ஞான பிரகாசத்தை தொடர்ந்து லோகத்துக்கு கொடுத்து கொண்டிருப்பவர்கள், இந்த பரம உபகாரத்தை பண்ணுபவர்கள் என்பதால் தான் ஆச்சாரிய பரம்பரையை பற்றி ஆச்சாரியால் கதையில் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று கேட்டோம். இனிமேல் அவருடைய அவதார கதைக்கு போகலாம். தட்சிணாமூர்த்தி ஆலமரத்தடியில் கருணாகுலமாக உட்கார்ந்து கொண்டிருந்தார். ஜனங்களால் இங்கே வர முடியவில்லை, வரவேண்டும் என்று தோன்றக்கூட இல்லை. ஆனாலும் குழந்தைகள் நாமேதான் போய் நல்லதை சொல்ல வேண்டும். ஆனால் தேவர்கள் மனுஷர்களைப் போல அப்படி விஷயம் தெரியாதவர்கள் அல்ல. அவர்களுக்காக இவர்கள் வந்து சொல்லத்தான் வேண்டும். அதுதான் கிரமம். ஜனங்களின் கர்மானுஷ்டானம் குறைந்து போனதால் இவர்களுக்குத்தான் ஆகுதி முதலானதுகள் நஷ்டப்படுகின்றன. அதனால் தேவர்கள் வந்து சொல்ல வேண்டியதுதான். அப்புறம்தான் அவதரிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தார். தேவர்களும் தப்பு பண்ணுவார்கள். அதற்காக அவர்கள் கஷ்டப்பட வேண்டிய காலம் வரும். ரொம்பவும் கஷ்டம் ஜாஸ்தியாகும் போது அவர்களுக்கு அடக்க ஒடுக்கம் ஏற்பட்டு ஈஸ்வரனிடம் பிரார்த்தித்துக் கொள்வார்கள். ஈஸ்வரனும் அவதாரம் பண்ணியோ வேறு விதத்திலோ கஷ்ட நிவாரணம் அளிப்பார். இப்போதும் அப்படி ஏற்பட்டது. தேவர்கள் கைலாசத்திற்கு போய் வடவிருட்ச மூலத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்த சம்புமூர்த்தியிடம் பிரார்த்தனை பண்ணி கொண்டார்கள். லோகம் பூராவிலும் மத சம்பிரதாயமும் தத்துவ சாஸ்திரமும் ரொம்பவும் குளறுபடியாகிவிட்டதை பார்த்து நாரதருக்குத்தான் முதலில் மனசு ரொம்பவும் சங்கடப்பட்டது. அவர் தம்முடைய பிதாவான பிரம்மாவிடம் போய் குறை தெரிவித்துக் கொண்டார். அப்புறம் பிரம்மா சகல தேவர்களையும் அழைத்து கொண்டு கைலாசத்திற்கு போனார் என்று ஒரு சங்கர விஜயத்தில் இருக்கிறது.
லோகத்தில் ஸ்ருத்தியாச்சாரம் நசித்து போய் மித்யாச்சாரம் விருத்தியாகிவிட்டது என்று தேவர்களெல்லாம் பரமேஸ்வரனிடம் முறையிட்டு கொண்டார்கள் என்று அதில் இருக்கிறது. ஸ்ருத்தியாச்சாரம் பரித்யஜ்ய மித்யாச்சாரம் சமாச்சரிதா. ஸ்ருத்தியாச்சாரம் என்றால் வேத வழி, மித்யாச்சாரம் என்றால் பொய் ஒழுக்கங்கள், அதாவது ஒழுக்கம் மாதிரி இருந்தாலும் வாஸ்தவத்தில் ஒழுங்கை கெடுக்கும் வழக்கங்கள். ஒரு பக்கத்திலேயானால் பௌத்தர் முதலிய அவைதிக மதஸ்தர்கள் வேத நிந்தனை பண்ணி கர்மானுஷ்டானங்களை எல்லாம் கண்டனம் செய்தும் வர்ணாசிரம ஒழுங்குகளை குலைத்தும் வருகிறார்கள். யக்ஞ பூமியாய் இருந்த பாரத வருஷத்து ஜனங்கள் யாகம் என்ற வார்த்தையை கேட்டாலே காதை பொத்திக் கொள்கிற மாதிரியாக பண்ணியிருக்கிறார்கள். இன்னொரு பக்கத்திலோ சைவர் வைஷ்ணவரை போல வைதிக தெய்வங்களை உபாசிப்பவர்களும் வைதிகமான உபாசனையை விட்டுவிட்டு லிங்கமுத்ரை சக்கரமுத்ரை என்றெல்லாம் சூடு போட்டுக் கொள்கிறார்கள். இன்னும் மிஞ்சி போய் காபாலிகர்கள் முதலானவர்கள் தங்கள் தலையையே பலி கொடுக்கும் அளவுக்கு குரூரமான வழிகளை பின்பற்றுகின்றனர். ஆகையினால் தத் பவான் லோகரக்ஷார்த்தம் உத்சத்ய நிகிலான்கலான் வத்ம ஸ்தாபயது ஸ்ரௌதம் ஜெகத் ஏன சுகம் விரஜேத். அதாவது தாங்கள்தான் தப்பு வழிக்காரர்களான அத்தனை பேரையும் நிர்மூலம் செய்து லோகரக்ஷணம் செய்ய வேண்டும், வேத வழியை மறுபடி ஸ்தாபனம் பண்ண வேண்டும். ஜெகத் உண்மையான சுகத்தை பெற வேண்டுமானால் அதற்கு ஸ்ருதி தானே மார்க்கம், அதை தாங்கள் நிலைநாட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டார்கள். மாதவீய சங்கர விஜயம் என்பதில் இப்படி சொல்லி தொடர்ந்து பரமேஸ்வரன் அவர்களுக்கு பரம அனுகிரகம் பண்ணியதையும் சொல்லியிருக்கிறது. தாமாகவே அவர் லோகரக்ஷார்த்தம் அவதாரம் பண்ண எண்ணி இவர்கள் பெட்டிஷன் கொடுக்க வருவார்களா வருவார்களா என்றுதானே தவித்துக் கொண்டிருந்தார். அதனால் உடனே உங்களுடைய மனோரதத்தை அப்படியே பூர்த்தி பண்ணுகிறேன், நானே மனுஷ ஜன்மாவை மேற்கொண்டு துஷ்ட ஆச்சாரங்களை அழித்து தர்ம சம்ஸ்தாபனம் செய்கிறேன். முக்கியமாக பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம் பண்ணி அதன் மூலம் வேதத்தின் பரம தாத்பரியத்தை நிச்சயப்படுத்தி தர்ம சம்ஸ்தாபனத்தை பண்ண போகிறேன். எல்லாம் ஒரே பிரம்மம்தான் என்ற சத்தியம் மறந்து போய் ஜீவர்களை பிரம்மத்திலிருந்து பேதப்படுத்துவதுதான் அத்தனை அனர்த்தத்துக்கும் அஞ்ஞானத்துக்கும் மூலமாய் இருப்பது. மாயையின் மோகன சக்தியாலேயே ஜீவர்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு இந்த பேதம் என்கிற துவைத்தம் என்கிற இருட்டிலே முழுகி இருக்கிறார்கள். நான் சங்கரர் என்ற பெயரோடு யதீந்திரராக பூலோகத்தில் அவதாரம் செய்து ஆத்ம ஞானம் என்ற சூரிய பிரகாசத்தால் அந்த இருட்டை அகற்றுவேன். 4 சிஷ்யர்களோடு கூடி இந்த காரியத்தை நிறைவேற்றுவேன். இதுவரை அவதாரங்கள் செய்த மகாவிஷ்ணுவுக்கு அவருடைய சதுர்புஜங்கள் எப்படி அங்கமோ அதுபோல எனக்கு இந்த 4 சிஷ்யர்களும் என்று சம்புமூர்த்தி கடகடவென்று ஒரே வரமாக வர்ஷித்து விட்டார்.
இத்யுக்த்வோ பரதான் தேவான் உவாச்ச கிரிஜாப்ரிய. தேவர்கள் தாங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லி முடித்ததும் கிரிஜாபிரியர் அவர்களிடம் பேசலானார் என்று இந்த வரப்பிரதானத்தை ஆரம்பித்திருக்கிறது. கிரிஜாபிரிய அதாவது அம்பாளின் காந்தனாக இருப்பவர் என்று சுவாமியை குறிப்பிட்டதால் அவளுடைய கருணை அல்லது அவளாகிய கருணை தூண்டியே அவர் வரம் தந்தது. பார்த்தால் ஏகாங்கியான தட்சிணாமூர்த்தியாய் இருந்தாலும் அப்போதும் அம்பாள் அவருக்குள் இருந்து கொண்டுதான் இருந்தாள். இரண்டு பேரும் சேர்ந்தே ஆச்சாரியாளாக அவதாரம் பண்ணியது என்று இத்தனை உள்ளர்த்தங்களையும் வைத்து சொன்னதாக ஏற்படுகிறது. சுவாமி சொன்னது, மனோரதம் பூரைஷ்யே மானுஷம் அவலம்பியவ துஷ்டாச்சார விநாசாய தர்ம சம்ஸ்தாபனாய ச பாஷ்யம் குர்வன் பிரம்மசூத்திர தாத்பர்யார்த்த விநிர்ணயம் மோகன பிரகிருதி துவைத துவாந்தம் அத்யாத்ம பானுபிஹி சதுர்பிஹி சகிதஹ சிஷ்யே சதுரைர் ஹரிவத் பூஜை யதீந்திரஹ சங்கரோ நாம்னா பவிஷ்யாமி மஹீதலே. தேவர்கள் வருவதற்கு முந்தியே அவதார டீட்டெயில் எல்லாம் சுவாமியே ஜாடா பிளான் பண்ணிவிட்டார் என்று தெரிகிறது. சங்கரர் என்று பெயர் வைத்துக் கொள்வது கூட சுவாமியே பண்ணிவிட்ட சங்கல்பம்தான். அந்த நாம மகிமையை ஜாஸ்தியாக்க இதுவும் ஒன்று. இது சந்நியாச அவதாரமாக இருக்க வேண்டுமென்றும் அவரே தீர்மானித்து விட்டதை யதீந்திர என்பது காட்டுகிறது. யதீந்திரர் என்றால் யதிசிரேஷ்டர், யதி என்றால் சந்நியாசி. யம யத என்று ஒரே தாதுவின் அடியாக பிறந்த இரண்டு வார்த்தைகள் உண்டு. இரண்டும் அடக்கி வைப்பதையே குறிப்பதாகும். கொட்டம் அடிக்கிற ஜீவனை அடக்கி பிடித்து அழைத்து கொண்டு போய் தண்டிப்பதாலேயே யமன் என்று பெயர் ஏற்பட்டிருக்கிறது. ஜீவன் கொட்டமடிப்பதற்கு காரணம் இந்திரியங்களும் மனசும். இவற்றை அடக்கியவன்தான் சந்நியாசி. அதனால் அவனும் யமன்தான். ஆனாலும் வெளியில் இன்னொரு ஆசாமியாக இருந்து கொண்டு தற்காலிகமாக மட்டும் கொடூரமான முறையில் அடக்கி வைப்பவனை யமன் என்று சொல்வதால் தன்னைத்தானே சாத்வீகமான முறையில் ஞான அனுபவத்தால் நிரந்தரமாக அடக்கி கொண்டிருப்பவனையும் அப்படி சொல்லக்கூடாது என்று முதலில் சம் போட்டு நைஸ் பண்ணி சம்யமி என்றே சந்நியாசிகளை சொல்வது வழக்கம். அல்லது இதே இந்திரிய நிகிரக மனோ நிகிரகங்களை தெரிவிக்கும் யதி என்ற வார்த்தையால் குறிப்பிடுவது. யதிகளில் சிரேஷ்டரான யதீந்திரராக சங்கர அவதாரம் பண்ணுவதென்று தீர்மானித்த போதே ஈஸ்வரன் அந்த அவதாரத்தினுடைய தலைசிறந்த பணியாக மேக்னம் ஓப்பஸாக சூத்திர பாஷ்யம் எழுதுவதென்று கூட முடிவு பண்ணியிருக்கிறான். பாஷ்யம் குர்வன் பிரம்மசூத்திர என்று இதைத்தான் தெரிவித்தது.
கருணாமூர்த்தியான ஈஸ்வரன் துர்பலர்களாக கஷ்டப்பட்டு கொண்டு தன்னிடம் முறையிட்டு கொண்ட தேவர்களுக்கும் அவதார காலத்தில் அவதாரத்திற்கு சகாயம் செய்யும் பாக்கியத்தை கொடுக்க நினைத்தான். அதாவது வாஸ்தவத்தில் துர்பலர்களாகி கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அவர்களுடைய பலத்தை பெற்றே தான் அவதார காரியத்தை சாதித்த மாதிரி விளையாடி அவர்களை உசத்தி வைத்து உற்சாகப்படுத்த நினைத்தான். திரிபுர சம்ஹார காலத்தில் சகல தேவர்களும் சுவாமிக்கு சகாயம் செய்ய எண்ணி ஒவ்வொரு உபகரணமாக வந்தார்கள். கடைசியில் அந்த உபகரணம் எதையுமே அவர் பிரயோஜனப்படுத்தி கொள்ளாமல் சும்மா ஒரு சிரிப்பு சிரித்தார். அந்த சிரிப்பே நெருப்பாகி திரிபுர அசுரர்களை பஸ்மமாக்கிவிட்டது. அப்போது அப்படி விளையாடியவர் இப்போது இப்படி விளையாட நினைத்தார். ஆச்சாரியாளின் அவதார நாடகத்தில் தேவர்களுக்கும் ஈஸ்வரன் இம்மாதிரி வேஷங்களை கொடுத்தார் என்று சில சங்கர விஜயங்களில் இருக்கிறது. ராமர் முதலான விஷ்ணு அவதாரங்களிலும் இப்படி தேவர்களும் உடன் அவதரித்ததாக இருக்கிறது. முக்கியமாக 4 சிஷ்யர்களோடு கூட அவதரிப்பேன் என்று சொன்னார் அல்லவா? அவர்களில் பத்மபாதர் மகாவிஷ்ணுவின் அம்சமாக அவதரித்தவர். ஹஸ்தாமலகர் வாயு, தோடகர் அக்னி, சுரேஸ்வராச்சாரியால் பிரம்மா. பிரம்மாவோடு கூட சரஸ்வதியும் அவதாரம் பண்ணினாள். ஏன் என்ற விஷயத்துக்கு அப்புறம் வருகிறேன். இந்த அவதாரத்தில் அவளுக்கு சரசவாணி என்று பெயர். சுப்பிரமணிய சுவாமியின் அம்சமாக குமாரிலபட்டர் என்பவர் அவதரித்தார். இந்த அவதாரங்களில் இவர்தான் எல்லாருக்கும் முதல் பூலோகத்துக்கு வந்தவர் என்றும் இளையவர் எல்லாருக்கும் மூத்தவராக இருந்தார். இந்திரன் சுதன்வா என்ற ராஜாவாக பிறந்தான். குமாரிலர், சுரேஸ்வரர் ஆகிய 2 பேருக்கும் ஸ்ரீ சங்கர அவதாரத்தில் இருந்த பார்ட் பற்றி கொஞ்சம் சொல்லிவிட வேண்டும். குமாரிலரோடு சம்பந்தப்பட்டவன் சுதன்வா, சுரேஸ்வரரோடு சம்பந்தப்பட்டவன் சரசவாணி. அதனால் அவர்கள் பங்கை பற்றியும் இதிலேயே ஓரளவு தெரிந்துவிடும்.